ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீரா பார்த்தோம்னா அவங்க விஜய் வந்து கையங்கலமாக பிடிச்சிருந்தாங்க. அப்போ டாக்டரும் வந்து உண்மை சொல்கிறதுக்காக அவங்களும் வரவும் அடுத்து மாறன் வந்து விஜயை தர தரன்னு அவங்க இழுத்துட்டு வராங்க. இழுத்துட்டு வந்ததுமே ராமச்சந்திரன் கிட்ட உண்மையை சொல்லும்படி விஜயை வந்து அவங்க சொல்கிறவும் உடனே வந்து பார்த்தோம்னா ராமச்சந்திரன் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னடா நடந்துட்டு இருக்குது, அவளே வந்து கன்சீவா இருந்துட்டு இருக்கிறா, அவளை பிடிச்சி கையை பிடிச்சி தர தர இழுத்து வந்து கீழே கொண்டு தள்ளுறி அப்படிங்கும்போது, ஐயோ நீங்க ஒன்றும் பதறாதீங்கப்பா, அவள் வயிற்றுல உள்ள குழந்தைக்கு எந்த வித ஆபத்து வந்துடக்கூடாது, ஏன்னா வயிற்றுல குழந்தையே இல்லை அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து என்ன மாமன் சொல்லிட்டு இருக்கிறான் அப்படின்னு விஜயை பார்த்து கேட்கும்போது உடனே விஜய் வந்து இங்க பாருங்க மாமா, நான் என்ன சொன்னாலும் இவங்க நம்புற மாதிரிக்கு இல்லை, என் வயிற்றுல வந்து குழந்தை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இவங்க நாடகம் ஆடிட்டு இருக்கிறாங்க, இதுக்கு மேல என்னால எப்படி மாமா நிரூபிக்க முடியும் அப்படின்னு விஜய் வந்து தன்னுடைய நாடகத்தை வந்து அவங்க அரங்கேற்றம் பண்றாங்க. அப்போ பார்க்கும்போது வீரா வந்து அவங்கள அழைச்சிட்டு வராங்க. உடனே ராமச்சந்திரன் கிட்ட அவங்க வந்து சொல்றாங்க, என்னை மன்னிச்சிரு ராமச்சந்திரா, இவ கன்சீவே கிடையாது அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ராமச்சந்திரன் அதிர்ச்சி அடைகிறாங்க. நீ தான் அன்னைக்கு இவ கர்ப்பமா இருக்கிறேன்னு சொன்ன அப்படிங்கும்போது, ஆமா அன்னைக்குள்ள சூழ்நிலை எனக்கு அப்படியாக்கும், இவ கர்ப்பமாவே இல்லை, என்னை அப்படி சொல்ல வச்சா அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற, எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்னு ராமச்சந்திரன் சொல்லும் போது, இவகிட்ட நான் ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டேன், அதனால இவ என்னெல்லாம் சொல்றாளோ அதை கேட்கக்கூடிய நிலைமையில நான் அன்னைக்கு இருந்தேன், ஆனா இன்னைக்கு வந்து அப்படி கிடையாது, என் உயிரையே உன் சின்ன மருமக அதாவது வீரா வந்து காப்பாத்தி இருக்கிறா, இப்பந்தான் எனக்கு வந்து என்ன நடந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லிக்கிட்டு நான் வந்து உண்மை சொல்றதுக்காக வந்திருக்கிறேன், இவ கர்ப்பமாவே கிடையாது அப்படிங்கிறாங்க. உடனே வந்து வீரா பார்த்தோம்னா, இங்க பாருங்க மாமா, நீங்க நம்பலன்னா இன்னொரு ஹாஸ்பிட்டல்ல போய் இவளை பத்தின எல்லா செக்கப்பை வந்து பண்ணிட்டு ரிசல்ட் வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறோம், இதை பாருங்க அப்படின்னு சொல்லவும் அப்ப அந்த ரிப்போர்ட்டையும் பாக்குறாங்க. பார்க்கும்போது கர்ப்பமா இல்லைன்னு சொல்லிட்டு தான் ரிப்போர்ட் வந்திருக்குது. இதை பார்த்ததுமே ராமச்சந்திரன் வந்து விஜய் கிட்ட கேட்குறாங்க, என்னம்மா எதுக்காக நீ இந்த மாதிரிலாம் பொய் சொல்லி நாடகம் ஆடுன, அப்போ நீ என்ன எங்களெல்லாம் பார்த்தா உங்களை உனக்கு என்ன மாதிரிக்கு தெரியுது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து விஜய் வந்து பார்த்துட்டே இருக்கிறாங்க. ஐயோ இப்ப என்ன பண்றதுக்குன்னு தெரியலையே, எல்லாத்துக்கிட்டையும் நம்மளை வசமா சிக்க வச்சுட்டானே, இப்ப கையங்கலமா நம்ம மாட்டிக்கிட்டோம், என்ன பண்றதுக்கு தெரியல அப்படிங்கவும் அப்ப விஜயோட அம்மா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னடி இப்படி வசமா மாட்டிக்கிட்டோம், இப்ப என்னடி பண்றதுக்கு அப்படிங்கும்போது இங்க பார்த்தோம்னா அக்கம் பக்கத்துல உள்ளவங்க எல்லாருமே விஜய் போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னம்மா பொண்ணு நீ இந்த மாதிரிக்கு நடந்துகிட்டு இருக்கிற, இதுல வேற உனக்கு நலங்கு வைக்கிறதுக்காக வீராவோட அம்மா வரும்போது என்னெல்லாம் பேச்சு பேசுன, ஆக மொத்தத்துல கார்த்தி மாதிரிக்கு ஒரு நல்ல பையன் மேல இந்த மாதிரிக்கு நீ பழிய சுமத்தி இருக்கிற, நீ எல்லாம் ஒரு பொண்ணாமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் போட்டு எல்லாருமே திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே கார்த்திகிட்ட வந்து அவங்க எல்லாரும் சொல்றாங்க, இங்க பாருப்பா, உண்மையிலேயே உனக்கு ஏத்த பொண்ணு வந்து இந்த விஜய் கிடையாது, பிருந்தா தான், நீ அவ கூட சேர்ந்து வாழ்றதுல நியாயம், அது மட்டும் இல்லாம இவ இவ்வளவு தூரம் பொய் சொல்வான்னு சொல்லி நாங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, பாக்குறதுக்கு போன மாதிரிக்கு இருந்துகிட்டு என்ன வேலையெல்லாம் அவ பண்ணி வச்சிருக்கிறா, இங்க பாருங்க ராமச்சந்திரன் அண்ணா, இவளெல்லாம் வீட்டிலேயே வச்சுக்காதீங்க, இவளை உடனே அடிச்சு பத்தி வெளியே துரத்தி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து விஜயை போட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே விஜய் அம்மாவை பார்த்து சொல்றாங்க, ஏம்மா உன் பொண்ணை உனக்கு ஒழுங்கா வளர்க்க தெரியாதா என்ன, இந்த அளவுக்கு அவன் வந்து பொய் சொல்லியிருக்கிறா, நீ வேற கூட வந்து உடந்தையா இருந்திருக்கிற, நீ எல்லாம் என்ன அம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாரும் விஜயவும் அவங்க அம்மாவை போட்டு திட்டவும் இப்ப என்ன பண்றதுக்குன்னு தெரியாம வந்து விஜயா அவங்க அம்மாவை பார்த்தோம்னா ராமச்சந்திரன் காலை விழுந்து மன்னிப்பு கேட்கறாங்க. அண்ணா என்னை மன்னிச்சிருங்கண்ணா, என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும்னு சொல்லி தான் விஜய் இந்த மாதிரிக்கு பொய் சொன்னதுக்கு நானும் உடனே இருந்தேன் அப்படிங்கவும், என்னம்மா நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிற, இந்த மாதிரிலாம் நீ இருப்பேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, எதுக்காக விஜய் இந்த மாதிரிலாம் நீ பொய் சொல்லி நாடகம் ஆடுன அப்படின்னு சொல்லிக்கிட்டு ராமச்சந்திரன் கோபத்தோட கேட்கவும் உடனே மாறன் சொல்றாங்க, எதுக்காக ஒழுங்கு மரியாதையை சொல்லு அப்படிங்கவும் அப்ப விஜய் சொல்றாங்க, எனக்கு கார்த்தி மச்சான் என்ன என்னை விட்டு பிரிஞ்சிடக்கூடாது, அதுக்காக தான் நான் இப்படிலாம் பண்ணுனேன் அப்படின்னு அடுத்ததா ஒரு பொய்யை சொல்லவும், ஓஹோ இவ கதையை எந்த மாதிரி கொண்டுட்டு வராளா அங்க பாரு, ஒழுங்கு மரியாதையை உண்மையை சொல்லு அப்படிங்கும் போதே வீராவுக்கு வந்து ஃபோன் பண்றாங்க. யார் இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணுறா அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீரா வந்து ஃபோனை எடுத்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது பாண்டியோட நிலைமைக்கு கதையை முடிச்சது யார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு வீடியோ இருந்ததுல, அந்த வீடியோவில் வந்து ஒரு பொண்ணை காமிச்சாங்களா, அந்த பொண்ணோட முகம் தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க கண்டுபிடிக்கிறதுக்காக வீரா வந்து கொடுத்துருந்தாங்களா, அவங்க தான் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. உடனே வீரா இப்போ என்னதுக்காக ஃபோன் பண்ணுறாரு, ஒருவேளை கண்டுபிடிச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே வீரா வந்து வெளியே வந்து ஃபோன் பேசுகிறாங்க. சொல்லுங்கண்ணா என்ன நடந்துச்சுது, கண்டுபிடிச்சிட்டிங்களான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம்மா கண்டுபிடிச்சாச்சு, உன்னுடைய ஃபோனுக்கு இந்த மாதிரி அனுப்பி வச்சிருக்கிறேன் பாரு அந்த பொண்ணோட முகத்தை அப்படின்னு சொல்லவும், இதை பார்த்ததுமே உடனே வந்து விஜய் வந்து பார்க்குறாங்க. பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அந்த பொண்ணு வேற யாரும் கிடையாது, விஜயா தான் இருக்கிறாங்க. விஜயை பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ எங்கள் அண்ணனுடைய கதையை முடிச்சதும் இந்த விஜய் தானா அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீராவுக்கு இன்னும் பயங்கரமான கோபத்தோட வராங்க. இவ என்னன்னா, அதாவது ராமச்சந்திரன் மாமாவோட குடும்பத்தை மட்டும் பழி வாங்குறதுக்காக வரல, என் குடும்பத்தையும் சேர்த்து பழி வாங்குறதுக்காக வந்திருக்கிறா. இவளுடைய கதை தான் என்னன்னு தெரிய மாட்டேங்குது, இவ எதுக்காக எங்க அண்ணனுடைய கதையை முடிக்கிறதுக்காக வந்தா அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீரா வந்து கோவத்தோட அங்கிருந்து வராங்க. வந்ததுமே விஜயை போட்டு பலார் பலார்னு அறைய விடுறாங்க. அப்போ ஒருத்தருக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. உடனே வந்து வள்ளி வந்து தடுக்கிறாங்க. என்ன வீரா எதுக்காக இவளை போட்டு அடிக்கிறா, அதான் இவட்ட வந்து நம்ம கேட்டுட்டு இருக்கோம்ல அப்படிங்கும்போது, எங்க பாருங்க வள்ளியம்மா, இது நாள் வரைக்கும் இந்த குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக தானே இவ வந்திருக்கான்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இவளால இன்னொரு பிரச்சனை நடந்திருக்குது, எங்க அண்ணனுடைய கதையை முடிச்சது வேற யாரும் கிடையாது, இவாதான் அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே கண்மணி ஆவேசம் அடைஞ்சிருந்தாங்க. என்ன வீரா நீ சொல்ற அப்படிங்கும்போது, ஆமா கண்மணி, நான் ஏற்கனவே எனக்கு ஒரு வீடியோ கிடைச்சது, அதுல வந்து ஒரு லேடி ஒரு போட்டோ தான் இருந்தது, ஆனா முகம் தெரியாம இருந்தது, அதை கண்டுபிடிக்கிறதுக்காக நான் கொடுத்துருந்தேன். ஆனா இப்பதான் எனக்கு வந்து ஃபோன் பண்ணி அந்த வீடியோவை எனக்கு அனுப்பி வச்சாங்க. அந்த பொண்ணு வேற யாரும் கிடையாது, இந்த விஜய் தான், இவ தான் நம்ம அண்ணனுடைய கதையை முடிச்சிருக்கிறா அப்படிங்கிறாங்க. இப்படி கேட்டதுமே கண்மணி பிறந்தா அதுக்கப்புறமா அவங்க அம்மானு எல்லாருமே ஆவேசம் அடைஞ்சிருந்தாங்க.
எல்லாருமே விஜயை போட்டு சுத்தி வளைச்சிருந்தாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் மகனுடைய நிலைமைக்கு நீ காரணமாயிருப்ப, எதுக்கிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுன அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீராவோட அம்மா வந்து அவங்க விஜய் கிட்ட கேட்டுட்டு இருக்கோம். விஜய்க்கு இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. ஐயோ இது என்னது, எல்லாரும் நம்மளை சுத்தி வளைச்சிட்டாங்க, வசமா நம்ம இவங்ககிட்ட மாட்டிக்கிட்டோமே, இப்ப எப்படி தப்பிக்கிறதுக்கு என்ன பண்றதுக்குன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு விஜய் உடனே ராமச்சந்திரன் கிட்ட வந்து சொல்றாங்க, மாமா இவங்க என் மேல அநியாயமா பழி சுமத்துறங்க மாமா, இவங்க அண்ணன் எனக்கு யாருன்னே எனக்கு தெரியாது, அப்படி இருக்கும்போது நான் எதுக்காக அதை பண்றேன், அது மட்டும் இல்லாம கார்த்தி மச்சானோட சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு பையன் தான் நான் சொன்னேன், ஆனா அடுத்தடுத்து இவங்க வந்து வீண் பழியே என் மேல சுமத்துறாங்க மாமா, இவங்க கிட்ட இருந்து என்னை காப்பாத்துங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் கிட்ட கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ மாறன் வந்து கேட்குறாங்க, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இவ்வளவு பெரிய விஷயத்தெல்லாம் நீ பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு மாறனும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா மாறன் வந்து பாண்டியோட கதையை முடிச்சது ராகவ் தான், தெரியாதனமா நடந்து போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா இதுக்குள்ள இப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு மாறனுக்கு தெரிய வருது. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்க.